இறைவனுக்கு நம்மிடத்துல எவ்வளவு உரிமை இருக்கிறது? ஒண்ணுமே இல்லாம இருக்கும் உங்களை படைச்சவன் யாரு? உங்களுக்கு உணவு தர்றவன் யாரு? உங்களுக்கு தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீரை வானத்திலிருந்து இறக்குறான அவன் யாரு? இறக்கின தண்ணீர் மூலமாக பயிர் பச்சைகளை முளைக்க செய்து உங்களுக்கு உணவளிக்கிறான் அவன் யாரு? அவனுடைய இடத்துல ஒரு பணத்தை கொண்டு வைப்பீங்களா? அவனுடைய இடத்துல மலத்தையும் ஜலத்தையும் சுமந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் கொண்டு வைப்பீங்களா? அவனுடைய இடத்துல நீங்களே தயாரித்துக் கொண்ட ஒரு கல்லையும் மண்ணையும் மரத்தையும் கொண்டு வைப்பீர்களா? நீங்கள் படைத்ததை உங்களுடைய இறைவன் என்று சொன்னால் படைத்தவனுக்கு எவ்வளவு கோபம் வரும்? பெரிய தாடியை வச்சுக்கிட்டு வர்றான், ஜுப்பா போட்டுக்கிட்டு வர்றான், நம்மள இருந்து ஒரு டிஃபரெண்டான ஒரு உடையை அணிந்திருக்கிறான், வழக்கத்துக்கு மாறான முறையில ஒரு கோலத்தை போட்டுக் கொண்டிருக்கிறான், கழுத்துல என்னத்தையாவது மாட்டிக் கொள்ளுகிறான். அவனை போன காலில் விழுந்து கும்பிடுற, அவன்கிட்ட போய் ஆசி கேட்கிற, அவன்கிட்ட போய் உன்னுடைய கோரிக்கையில புள்ள வேணும்னு கேட்கிற, அவன்கிட்ட போய் என்ன பணக்காரன் ஆக்குங்கிற, மூலானாங்கிறான், சேகுங்கிறான், பெரியாருங்கிறான், ஞானிங்கிறான். இவன் யாரு? நம்மள மாதிரி எல்லா வகையிலும் நம்மள மாதிரி உள்ளவன். அவன் கடவுளுக்கு வேண்டப்பட்டவன் எப்படி கண்டுபிடிச்ச? பச்சை சட்டையை போட்டா வேண்டப்பட்டவன் ஆயிருவானா? இதை எந்த கடையிலையும் வாங்கலாம், எவனும் போடலாமே. பச்சை ட்ரெஸ் போட பெரிய பயங்கரமான ஒரு கலையாது. நம்ம ஒரு பச்சை போர் வாங்கி சுத்திக்கிற முடியாத? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆன்மீக தலைவராக மக்களுக்கு வந்தார்கள். அவர்கள் எப்போதாவது தன்னை வந்து இவர்களை போல காட்டிக் கொண்டார்களா? என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய அந்த சீடர்களுக்கு இந்த மாதிரி நபிகள் நாயகம் வழிகாட்டினாங்களா? தன்னை முன்னிறுத்தக்கூடிய ஒரு வழியை காட்டினார்களா? தனக்கு கடவுள் தன்மையோ கடவுள் தன்மையோட ஒரு பாகமோ பகுதியோ இருப்பதாக காட்டிக் கொண்டார்களா? இஸ்லாம்ங்கிற பேரை வைத்துக் கொண்டு பிற சமயத்து மக்கள் எப்படியெல்லாம் மனுஷனை கடவுள் என்று நினைப்பார்களோ அப்படி நினைக்கிறீர்களா இல்லையா? முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நாம எதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு வைக்கிறீங்க உங்களை எல்லாம்? இந்த மாதிரி ஆட்களை தானங்க புதைச்சு வச்சுக்கிட்டு தர்காங்கிறீங்க, உசுரோட இருந்தா ஞானிங்கிறீங்க, சேகுங்கிறீங்க, பெரியாருங்கிறீங்க, முரீதுங்கிறீங்க, செத்து போயிட்டு அவுளியாங்கிறீங்க, தர்காங்கிறீங்க. அவங்க எல்லாம் யாரு? முதல்ல செத்து போய் அடக்கம் பண்ணி அதுல இருந்து வழங்க மாட்டேன். ஒரு ஆளை கொண்டு அடக்கம் பண்ணி புதைச்சாச்சு. ஏன் புதைச்ச? உசுரோட இருக்கிற ஆளை எவனாச்சும் கொண்டு புதைப்பானா? ஒரு உயிரோட இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணி தானே புதைச்சிங்க. ஒரு ஆள் இறந்து போயிட்டார்ல, ஏன் புதைச்சிங்க? ஆள் உசுரோட இல்ல. உசுரோட இல்லைன்னா நம்மள மாதிரி அவருக்கு பேச முடியாது, நம்மள மாதிரி சிரிக்க முடியாது, நம்மள மாதிரி அழுகவும் முடியாது, நம்மள மாதிரி திங்கவும் முடியாது, நம்மள மாதிரி எதுவும் அவருக்கு செய்ய நமக்கும் முடியுது, அவருக்கு முடியாது. வேற வேற மார்க்கத்தில் உள்ளவங்க நம்ம நம்பிட்டு போற முஸ்லீம் நம்பலாமா? முஸ்லீம் என்பவன் இதெல்லாம் நம்புறதுக்கு அவனுக்கு அனுமதி இருக்கிறதா? அப்ப நம்ம என்ன வழங்கணும்? ஏகத்துவ கொள்கை வந்து இல்ல. அப்ப உன்னுடைய தொழுகைக்கு என்ன கிடைக்கும்? உன்னுடைய நோம்புக்கு என்ன கிடைக்கும்? அப்ப முகமது நபிக்கு அதிகாரம் இல்லைன்னா நாகூர் ஆண்டவருக்கு அதிகாரமா? பாபா காசிம் ஒலியுல்லாவுக்கு அதிகாரமா? ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப்புக்கு அதிகாரமா? ஆனா நபிகள் நாயகத்துக்கு அதிகாரம் இல்லைங்கிறானா அல்ல? ஒரு இறை தூதருக்கு புள்ள உண்டாக்குற பவர் இல்லைன்னு இருக்குது. நீங்க என்ன செய்றீங்க? மனிதன் ஆண்டவரே புள்ளைய தாங்குறீங்க.
மைதீன் ஆண்டவர்னா சக்கரை நபிக்கு மேலையா? அப்போ ஒரு நபிக்கு பொண்டாட்டியை காப்பாற்ற இயலாது, உங்களுக்கு நாகூர் ஆண்டவர் உங்களை எல்லாம் காப்பாற்றி போடுவாரா? என்ன மார்க்கத்தை வழங்கி வைத்திருக்கிறீர்கள்? அவுலியாக்கள்லாம் எங்களை சிபாரிசு பண்ணுவார். அப்படிதான் மக்கா காபீர் சொன்னான். மக்காவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திச்சாங்களே, அந்த மக்கள் என்ன சொன்னார்கள்? ஹாவுலாய் சுபாவுனா இந்தல்லா, நாங்க ஏன் சிலைகளை வணங்குகிறோம், நாங்கள் ஏன் பெரியார்களை மகான்களை வணங்குகிறோம் தெரியுமா? இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுவார்கள் என்று சொன்னார்கள். மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, அல்லாஹ்விடத்தில் எங்களை நெருக்கமாக ஆக்கி வைப்பார்கள் என்பதற்காகத்தான் நாங்கள் வணங்குகிறோமே தவிர அவங்களை அல்லாஹ் நினைத்து வணங்கல என்று சொன்னாங்க. அல்லாஹ் ஒத்துக்கிட்டானா? அந்த கொள்கை ஏற்றுக்கொண்டானா? அப்படின்னா வர பரவாயில்லைன்னா அவங்களை இணை கற்பிக்கக்கூடியதுன்னு சொன்னானா?